Russia வினுடைய T U ninety five M S அப்படிங்கிற போர் விமானம் ஜப்பானுடைய கடல் எல்லையில் பறந்திருக்கு. ஏன் திடுதுப்புன்னு இந்த விமானத்தை பறக்கப்படணும் Russia அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதிலை நம்ம பார்க்கலாம். இன்னொரு புறம் ருமேனியா அப்படிங்கிற ஒரு நாடு, போலந்து அப்படிங்கிற நாடு, இந்த இரு நாடுகளும் Russia Ukraine போருக்குள்ள சில விஷயங்களில் சம்மந்தப்பட்டிருக்கு. இவங்க உள்ளே என்ட்ராகிறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். உலகத்தினுடைய மேப் அப்படிங்கிறது Russia Ukraine போர்னால மாறப்போகிறது அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. அது எதனால்? கைதிகள் விடுதலை தொடர்பாக உக்ரைனுடைய அதிபர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களும் ரஷ்ய அதிபர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விளையாடி இருக்கக்கூடிய விளையாட்டுகளும் பேசுபொருளாக மாறியிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி ஒரு நபரை பார்த்து இன்னொருவர் மூளையற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மூளையற்ற நபர் யார் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பேசலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Putin இந்த அலாஸ்காங்கிற நகரத்தில் நடந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக மிக முக்கியமான விஷயங்களை மோடி அவர்கள்ட்டையும் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த அதிபர் ரபபுசா அப்படிங்கிறவர்கள்ட்டையும் தெரிவிச்சிருக்கார். ஆப்பிரிக்காவில் ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட் ஏஐ மாடலை இப்போ ஜப்பான் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ரஷ்ய அதிபர் Putin தன்னுடைய நட்பு நாடுகள் எல்லாத்துட்டையும் உக்ரைன் அதிபர்கிட்டையும் ட்ரம்ப்புக்கிட்டையும் என்ன எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசியிருக்காரு. இது ஒரு நேர்மையான அணுகுமுறையாக உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்கள் கருதுறாங்க, இந்தியா உட்பட. மார்க் ரூபியோ, இவர் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், அமெரிக்காவினுடைய ஃபாரின் செக்ரட்டரி. அவர் சொல்லியிருக்காரு, விரைவிலேயே Russia Ukraine பேச்சுவார்த்தை இரண்டு வாரங்களுக்குள் தொடங்க வாய்ப்பு இருக்கு. Putin அவர்களும் Zelensky யும் ஒன்றாக சேர்ந்து பேசுவதற்கான வாய்ப்பை அமெரிக்கா ஏற்படுத்தி தரும் அப்படின்னு மார்க் ரூபியோ சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் உக்ரைனுடைய அதிபர் ஒரு மேப் ஒன்று வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காருங்கிற தகவல். இந்த மேப்பை மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. உக்ரைனுடைய நிலங்கள் பறிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற தனது வேண்டுகோளையும் விடுத்திருக்காரு. கைதிகள் பரிமாற்றம், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் பெண்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு Zelensky யினுடைய அந்த வேண்டுகோள் பரிசீலிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விகளும் இப்போ எழுப்பப்பட்டிருக்கு. Russia வினுடைய முன்னாள் அதிபர் மெட்வெடேவ், Putin உடைய நெருங்கிய ஆலோசகர், அவர் சொல்லியிருக்காரு, பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் Macron மூளையற்றவர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை. எதனால் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேட்டோவில் இருந்து நாங்கள் ஆட்களை அனுப்புவோம் உக்ரைனுக்கு ஆதரவாக அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். இப்போ தான் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் வந்து எம்மானுவேல் Macron அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. ஸோ அப்படி ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பது நல்லது. பட் இருந்தாலும் அவர் அதை பேசியிருக்கிறது மூளையற்ற நபர் செய்திருக்கக்கூடிய வேலை அப்படின்னு மெட்வடேவ் விமர்சனம் பண்ணியிருக்காரு. தேசிய பாதுகாப்பு படையினரை ஜேடி வான்ஸ் வந்து சந்திச்சுட்டு வாஷிங்டன் டிசியிலேருந்து கிளம்பும் போது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் அவரை முற்றுகையிடுறாங்க. அவங்க கூட சேர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஜேடி வான்ஸை கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் உள்நாடுகளில், அதாவது நமக்கு எப்படி மத்திய அரசு மாநில அரசுன்னு இருக்கோ அதே மாதிரி அங்கேயும் மத்திய அரசு மாநில அரசு மாகாணங்கள் இருக்குது. இந்த மாகாணங்களுடைய உரிமையை டைரக்டாக ஜேடி வான்ஸும் ட்ரம்ப்பும் திருடுறாங்க. தேசிய பாதுகாப்பு படையினர் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸினுடைய அதிகாரத்தை மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கிறதுங்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உள்நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறதும் மாகாணங்களுக்கான உரிமையும் பறிக்கப்படும் அப்படின்னு அந்த மக்கள் எரிச்சல் அடைகிறாங்க. நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்றை பதிவு செஞ்சிருக்காரு. ஏற்கனவே சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான ரிலேஷன்ஷிப் இப்போ பாண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் Russia மேலும் கச்சா எண்ணெய்க்கான விலையை ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கக்கூடிய அந்த நிலையில் ஜெய்சங்கர் அவர்கள் இன்னும் Russia உறவு இந்தியா உறவு பலப்படுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டு ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது இப்போது இன்னும் நிறையா எதிர்பார்க்கணும் Russia விடமிருந்து அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. இந்தியாவினுடைய பொருட்களை நாங்கள் வாங்கி கொள்ள தயார் அப்படின்னு Russia விடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்புக்கு ஜெய்சங்கர் நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. தொடர்ச்சியாக Putin இந்தியா வருவதற்கான வேலையையும் இப்போது ஜெய்சங்கர், அஜித் தோவல் தொடங்கியிருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த சில வாரங்களில் நம்ம புரிஞ்சுக்க முடியும். பிரிக்ஸ் கூட்டணி வலுவாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் இதிலிருந்து நமக்கு புரியுது. ருமேனியாவில் இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான தளத்திற்கு அமெரிக்காவினுடைய அதோடு சேர்த்து ஜெர்மனியினுடைய விமானங்கள், போர் விமானங்கள் போயிட்டுருக்கு. அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் எதற்காக ருமேனியாவுக்கு போக வேண்டும் அப்படிங்கிற கேள்வி. உக்ரைனுடைய அதிபர் Zelensky யும் ரஷ்ய அதிபர் Putin உம் சந்தித்து பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில் ருமேனியாவிலிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் பறக்க விட்டு Russia மீது ஒரு பெரிய அட்டாக்கை நடத்துறதுக்கு அமெரிக்கா திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த தகவல். அதற்கு ஜெர்மனியும் துணை போகிறது அப்படிங்கிறது கூடுதல் தகவல். உக்ரைனில் மேலும் மூன்று கிராமங்களை கைப்பற்றியிருக்கிறது Russia. Russia தொடர்ச்சியாக உக்ரைனில் இருக்கக்கூடிய டொனாட்ஸ்க் பகுதி, அந்த ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய மாகாணத்தை சுற்றி இருக்கக்கூடிய மூன்று கிராமங்களை வட்டமிட்டிருக்காங்க. ரஷ்ய சிப்பாய்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் காலடி எடுத்து வைக்கிறாங்களோ அது பூரா எங்களுக்கு சொந்தமானதுன்னு ரஷ்ய அதிபர் Putin சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தூபம் போடக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய Russia வுடைய இராணுவ வீரர்கள் இப்போது மூன்று கிராமங்களை கை கைப்பற்றி தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்காங்க. இதோடு சேர்த்து ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், உக்ரைனுடைய அதிபர் சில விஷயத்தை யோசிச்சு பார்க்க மாட்டாரு. தன்னை விட பத்து மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய நிலப்பகுதியில் பெரிதாக இருக்கக்கூடிய Russia மீது அவர் போர் தொடுத்திருப்பது ஆபத்தானது அப்படிங்கிற தனது கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. ஆயுதங்களையும் கொடுத்து உதவியிருக்காரு. துருக்கியினுடைய அதிபர் எர்டகன்ட்ட ரஷ்ய அதிபர் Putin பேசியிருக்கக்கூடிய நிகழ்வு ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கத்தக்கது. ஏற்கனவே அஜர்பைஜானும் அர்மேனியாவும் ஒன்றா சேர்ந்து யூஎஸோட சேர்ந்து டைஅப் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடியே Russia வோட அர்மேனியாவும் அந்த அஜர்பைஜான்கிற நாடும் ஒப்பந்தம் ஒன்று போட்டுக்குச்சு. ukraine Russia போரில் போர் பற்றி முடிவெடுக்கிறதுக்காக அலாஸ்காவில் கூடப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டால் கூட அர்மேனியா அஜர்பைஜானுக்கு இடையிலான அந்த உறவு பற்றியும் அதில் யூஎஸ் பாதி Russia பாதி பங்கிட்டுக் கொள்வதற்கான உரிமை தொடர்பாகவும் ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அஜர்பைஜான் அப்படிங்கிற நாடு துருக்கி சொன்னால் கேட்பாங்க. துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அஜர்பைஜானை ஒரு தன்னுடைய பகடைக்காயாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அஜர்பைஜான் வழியாக தான் உலகத்தினுடைய மிக முக்கியமான கடல் போக்குவரத்துங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இது இந்த இரண்டு நாடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கடல் பகுதியில் நடக்கக்கூடிய வணிகத்தில். அதை Russia வும் அமெரிக்காவும் பங்கு போட்டுக்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க. அதற்கான ஒரு பெரிய பேச்சு தான் அலாஸ்காவில் நடந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. போலந்து அப்படிங்கிற நாட்டில் திடீரென பள்ளம் ஒன்று விழுந்திருக்கு. அது எங்கிருந்து விழுந்த பள்ளம் அப்படிங்கிறத தாண்டி எப்படி அந்த பள்ளம் விழுந்தது அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஏதோ ஒரு பெரிய அட்டாக்னால தான் அந்த பள்ளம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் ஏலியன்கள் இது தாக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இருந்தாலும் Russia விடமிருந்து தான் இந்த ஒரு பெரிய ஆயுதம் ஒன்று இந்த பெரிய பள்ளத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு கான்ஃபரன்சியல் தியரி ஒன்று சொல்லுது. பட் அடுத்ததாக வந்து பார்க்கும்போது வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவரை கைது செய்வதற்கு அமெரிக்கா பெரும் திட்டம் ஒன்று தீட்டுறாங்க. அதில் ஐம்பது மில்லியன் டாலர் பரிசாக கொடுக்கப்படும் அப்படின்னு அவருடைய தலைக்கு விலை விதித்திருக்கிறது அமெரிக்கா. கரீபியனில் போதைப்பொருள் பதட்டத்திற்கு காரணமாக மதுராவை கைது செய்வதற்கு நாங்கள் திட்டமிடுகிறோம். நாலரை மில்லியன் போராளிகளை ஒன்று சேர்த்து அவர் போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அப்போது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் மக்களை ஒன்று திரட்டி அமெரிக்காவுக்கு எதிராக போர் செய்வதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவரை கைது செய்து பிடித்து கொடுத்தால் உங்களுக்கு பெரிய பரிசு ஒன்று காத்திருக்கிறது அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. எப்படியெல்லாம் உலகம் முழுவதும் வந்து தனது ஆதிக்கத்தை ஏகாதிபத்தியத்தை செலுத்துகிறாங்க அமெரிக்கா அப்படிங்கிறத இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். வெனிசுலாவினுடைய அதிபர் அப்படிங்கிறவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட நபருடைய விமானத்தை கடத்திச்சு அமெரிக்கா ஒரு பீரியடில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது வெனிசுலாவினுடைய அதிபரையும் கைது செய்வதற்கு முயற்சி எடுக்கிறாங்க அமெரிக்கா. இதற்கு பேர் தான் ஏகாதிபத்தியம். இந்தியா தனது T U ninety five M S ரக போர் விமானத்தை வானத்தில் பறக்க விட்டுருக்கு. எங்கே?
ஜப்பானுடைய கடல் எல்லை பகுதியில் ஜப்பானுக்கும் Russia வுக்கும் என்ன பகை அப்படின்னு கேட்டால், இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பானும் Russia வும் பெரிய அளவில் சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. ஆனால் சைனாவோடு Russia கொண்டிருக்கக்கூடிய உறவு, சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய நெருக்கம், இதன் காரணமாக இப்போது பிலிப்பைன்ஸ் அண்டு தைவான் இந்த ரெண்டு நாடுகளுடனான சீனாவினுடைய பிரச்சனையில் ஜப்பான் சீனாவுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. இதன் காரணமாக Russia வுக்கு எதிரியாகவும் ஜப்பான் மாறி போயிருக்கு. ஸோ தன்னுடைய பவரை நிரூபிக்கணும் அப்படின்னா Russia வினுடைய துணையோடு சீனா இப்போது ஜப்பானை மிரட்டி பார்த்துருக்கு அப்படிங்கிற தகவலை பதிவு செய்கிறாங்க. இனிமே ஜப்பானும் சவுத் கொரியாவும் கூட அணுகுண்டை தயாரிக்கலாம் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. காரணம் என்னென்னா, நார்த் கொரியாவோடு சவுத் கொரியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதே நேரத்தில் ஜப்பானுக்கும் இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அமெரிக்காவினுடைய தூண்டுதலின் பேரில் ஜப்பான் அணுகுண்டை தயாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதற்கு ஐஏஇஏ சம்மதம் தெரிவிக்குமா அப்படின்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய ஐஏஇஏ ஈரானை மட்டும்தான் தாக்கி பேசுமே தவிர ஜப்பான் த அணுகுண்டு தயாரிக்கும் போது மௌனமாக வேடிக்கை தான் பார்க்கும். சுமி அப்படிங்கிற உக்ரைனுடைய பகுதியில் மொத்தமாக அறுபது drone plus ballistic missile last twenty four ஹவர்ஸில் பறந்துருக்கு. ukraine செய்வதறியாது திகைத்து போயிருக்கு. காரணம் என்ன, ட்ரம்ப் வந்து எந்த விதமான ஆயுதமும் கொடுத்து உதவி செய்ய மாட்டேன் போர் நிறுத்தம் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. இதன் காரணமாக உக்ரைனுடைய நிலங்கள் தொடர்ச்சியாக Russia வின் வசம் சென்று கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு நாட்டோவில் இடமே கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப வலுவாக ஃபிகோ அப்படிங்கிற நபர், யாருன்னா ஸ்லோவேக்கியாவினுடைய ஃபா பிஎம் பிரைம் மினிஸ்டர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நாட்டோவில் அங்கத்தினராக ukraine மாறாத வரை போர் நிறுத்தம் அப்படிங்கிறது அமலுக்கு வர்றதுக்கு எளிமையாக வாய்ப்பு இருக்குது. எப்போ வந்து ukraine நாட்டோவில் சேர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அப்போ Russia வினுடைய ஏவுகணை ukraine மீது பாயும். இதில் மாற்று கருத்து இல்லை. விரைவில் போர் நிறுத்தம் வர வேண்டும், அமைதி உலகமெங்கும் பரவ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. அது நிறைவேறுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.